மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இப்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரஜப் பிறை தெரிஞ்சிருச்சு. மாஷா அல்லாஹ், நமக்கு ரஜப் மாதம் ஆரம்பிச்சிருச்சு. இன்று தொடங்கி கொள்ளுங்க. இனி 3 மாதமுமே நமக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நன்மைகளை குவிக்கக்கூடிய மாதமாக இருக்குது. இன்னிலிருந்து 90 நாள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரஜபுடைய 1லேருந்து அதில் ஒரு 30 நாள், அதுக்கப்புறம் ஷாபானு, அதுக்கப்புறம் ரமலானுன்னு சொல்லிட்டு நமக்கு சிறப்புக்குரிய நாளாக இருக்குது. இப்போ நான் ஓத வேண்டியதை நம்ம சொல்லலாம். அதுக்கு முன்னாடி இது புனிதமாக்கப்பட்ட மாதமாக இருக்குது. அதுலேயும் ரஜபுடைய ஆரம்ப நாட்கள் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கிறனால ஆரம்ப நாட்களில் நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்கள் கபுலாகுங்கிறனால நீங்கள் நியத் வைத்து அமல்களை செய்து பாருங்கள், உங்களுடைய தேவைகள் கபுலாக்கப்படும். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ பிறை தெரிஞ்சிருக்கனால பிறை துவா ஓதிட்டு நம்ம மற்ற விஷயங்களை சொல்கிறோம், அதையும் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. முதல்ல பிறை துவா என்னது? எல்லா பிறையுமே நம்ம பார்த்தோன்னு ஓதக்கூடிய அதே துவா தான். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வ ரப்புக்கல்லாஹு ஹிலாலு ருஸ்தின் வஹைர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிறை துவாவை நீங்கள் ஓதிக்கோங்க. ஓத தெரியாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தமிழில் கூட நீங்கள் துவா செஞ்சுக்கலாம். நம்ம துவாவை வந்து என்ன பண்ணலாம்னா எப்பயுமே தமிழில் கூட கேட்கலாம். நம்ம குர்ஆன் ஆயத்தெல்லாம் நம்ம தமிழில் வந்து ஓதனோம்னா அந்த நன்மையை நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதாவது அர்த்தத்தை ஓதனோம்னா அந்த நன்மையை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நம்ம ஒரு துவாவை மட்டும் நம்ம தமிழில் கேட்டாவே அந்த நன்மையை நம்ம அடைந்து கொள்ள முடியும். துவாவை பொறுத்தளவுக்கு நன்மை எப்படி முக்கியமோ அதே மாதிரி அது கபுலாகிறது முக்கியம். அப்போ நம்ம புரிஞ்சு கேட்கணுமில்ல. இதனுடைய அர்த்தத்தை என்னன்னு நான் சொல்லிடுறேன். இறைவா, பாதுகாப்பும் இறை நம்பிக்கையும் அமைதியும் இஸ்லாம் எல்லாமே கலந்ததாக இதை எனக்கு வந்து இந்த பிறையை ஆக்கி வையே. அப்போ இந்த மாதம் ஃபுல்லாக நான் பாதுகாப்பாக இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும், இஸ்லாத்தில் இருக்கணும், அமைதியாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, பிறையே உன்னுடைய ரப்பும் என்னுடைய ரப்பும் அல்லாஹு தான், நீ எனக்கு நேர்வழி காட்டக்கூடிய பிறையாக அமைந்து விடு அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இதை நீங்கள் வந்து தமிழில் கூட துவா செஞ்சுக்கோங்க. இது பிறை தெரிஞ்சுனுமே ஓத வேண்டிய ஒரு சுன்னத்தான துவா நபி அவர்கள் ஓதிருக்காங்க. அது போக நான் இப்போ இன்னொரு துவா சொல்கிறேன். ஆனால் அதை நான் அரபியில் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் அதை அரபியில் ஓதாட்டினாலும் பரவாயில்ல, தமிழில் ஓதிக்கலாம். காரணம் என்னென்னா இது சஹீஹான துவா கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா பல அறிவிப்பில் வந்திருக்கு. ஆனால் சஹீஹானதான்னு கேட்கும்போது சஹீஹானதுன்னு சொல்ல முடியாது, பலவீனமான அறிவிப்புகளில் வந்திருக்கு. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம் இருக்குது. என்ன அம்சம்னு பார்த்தீங்கன்னா, யாழ்லா நாங்கள் ரஜபை அடைஞ்சிருக்கோம், இந்த ரஜபில் எங்களுக்கு பரக்கத்தை கொடு, அடுத்து வரக்கூடிய ஷாபானில் எங்களுக்கு பரக்கத்தை கொடு, அதுக்கப்புறம் ரமலான் இருக்கு பாரு, அந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த துவாவுடைய அர்த்தம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சஹீஹான துவா இல்லை. ஆனால் இந்த துவா வந்து பல அறிவிப்புகளில் வந்திருக்குது. அதனால நீங்கள் இந்த துவாவை நீங்கள் ரஜபு ஷாபானு 2 மாசத்துலையுமே கேட்டுக்கணும்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. இது கேட்கறதுனால எந்த ஒரு தப்பும் கிடையாது. இது சஹீஹ் இல்லாத துவாங்கிறனால நீங்கள் இதை வந்து என்ன பண்ணலாம், சும்மா தொழுதுட்டு நீங்கள் துவா செய்யும் போதெல்லாம் வந்து இனி இந்த ரஜபுல ஆரம்பிச்சு ரமலான் வர்ற வரையுமே தொடர்ச்சியாக கேட்டுக்கோங்க. என்ன கேட்கணும்? யாழ்லா எனக்கு ரஜபுல பரக்கத்தை கொடு, அடுத்தது ஷாபான்ல பரக்கத்தை கொடு, ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுன்னு கேட்கணும். ஏன்னா நமக்கு ரமலான் வர்றதுக்குள்ள மவுத் வரலாம், எத்தனையோ விஷயங்கள் இருக்குது வாழ்க்கையில. நம்ம நாளைக்கு இருப்போம்னு சொல்லி கூட நம்மளால இன்னைக்கு சொல்ல முடியாதுன்னா அப்போ ரமலானுக்காக நம்ம வந்து கேட்கணும்ல, ஆயுளை கேட்கணும். அதனால நீங்கள் அதை கேட்டுக்கோங்க. அடுத்த 2 மாசமும் நீங்கள் ரமலான் வரையும் கேட்டுக்கணும். அடுத்து இப்போ நம்ம துவாலாம் பார்த்துட்டோம். அடுத்தது என்ன தெரிஞ்சுக்கணும், நமக்கு ரஜப் மாசத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். ரஜப் மாசம் வந்துருச்சு, புனிதமிக்க மாசம். அடுத்து வந்து ஷாபான் நமக்கு ரொம்பவே நன்மையான மாசம். அதுக்கப்புறம் ரமலான் வந்து பாக்கியமிக்க மாசம்னு சொன்னாலும் இந்த மாசத்துல என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சாங்கன்னு தெரிஞ்சாதான் நம்ம செய்ய முடியும். அப்படி பார்க்கும்போது ரொம்ப குறிப்பிட்டு வந்து இந்தந்த அமல்கள் தான் செஞ்சாங்கன்ட்டு நம்ம சொல்ல முடியாது. ஆலிம்கள் வந்து சொல்றாங்க, நபி அவர்கள் எல்லா நல்ல அமல்களையும் செஞ்சிருக்காங்க. அதுல இந்த 7 விஷயத்துக்கு நபி அவர்கள் எப்போதும் முன்னுரிமை கொடுத்தாங்கன்ட்டு. எது அந்த 7 விஷயம்? முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தொழுகை. ரஜப் மாசம் கிடையாது, எல்லா மாசத்துலையுமே நமக்கு அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிச்சது தொழுகை தான். அவனிடத்துல நாம் பேசக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு மொழி, ஒரே ஒரு இடம் பார்த்தீங்கன்னா அது தொழுகை. அதனால ஒரு மனிதன் தொழுகிறான்னாவே அல்லாஹ்விடத்துல பேசுறான்னு அர்த்தம். அதனால நபி அவர்கள் எப்போதும் தொழுகையை வந்து சரியாக செய்திருக்காங்க. இந்த நாள்ல உங்க தொழுகையை சரிப்படுத்துங்கள். சரிப்படுத்துங்கள்னா என்ன அர்த்தம்? ஒழுங்கா தொழுகாதவங்க ஒழுங்கா தொழுகுங்க, நேரத்துக்கு தொழுகாதவங்க நேரத்துக்கு தொழுகுங்க, தொழுகாதவங்க இனிமேலாவது தொழுகுங்கன்னு அர்த்தம். அப்போ முதல் விஷயம் என்ன பண்ணணும், நீங்க தொழுகையை சரிப்படுத்தணும். இது நபி அவர்கள் வந்து எப்போதும் செய்யக்கூடிய விஷயம். இதுதான் நம்ம ரஜப் மாசத்துல முதல்ல செய்யணும். மாசம் முழுவதும் இது பொருந்தும். அடுத்து இரண்டாவது விஷயம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம ரஜப் மாசத்துல அல்லாஹுவோடு தொடர்பை அதிகப்படுத்துவதற்காக குர்ஆனை ஓதணும். அல்லாஹ் நம்மள்ட்ட ஏதாவது ஒன்று சொல்லி அதை நம்ம கேட்காம இருப்போமா? கண்டிப்பா கேட்கணும். இப்போ அல்லாஹ் இடத்துல நம்ம பேசணும்னு ஆசைப்பட்டா போய் 2 ரக்காய் தொழுதீங்கன்னா நம்ம அல்லாஹ் இடத்துல பேசணும் நன்மை கிடைச்சிரும். இதே அல்லாஹ் நம்மள்ட்ட பேசினதை நம்ம கேட்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உடனே போய் என்ன பண்ணுங்க, குர்ஆனை வாசிங்க. அல்லாஹ் குர்ஆனின் மூலமாக நம்மளிடத்துல பேசுகிறான். அப்ப குர்ஆனை நீங்கள் வாசிப்பது அல்லாஹுடைய பேச்சை கேட்பதுக்கு சமம், அவனோடு தொடர்பை ஏற்படுத்துவது. நபி அவர்கள் சிறப்புக்குரிய மாதம் புனிதமிக்க மாதத்துல அதிகமாக வந்து வேதத்தோடு தொடர்புல இருந்தாங்க. சுபஹானல்லாஹ். நாமளும் என்ன பண்ணும், குர்ஆனை இப்போதே ஆரம்பிக்கணும். ரமலானுக்கு தான் நான் ஆரம்பிப்பேன், அப்புறம் அடுத்த வருஷம் ரமலானுக்கு தான் நான் குர்ஆனை தொடுவேன்லாம் சொல்லக்கூடாது. நம்ம இப்போவே ரஜப்லேயே ஆரம்பிச்சு ரமலான் வரையும் நம்ம எத்தனை குர்ஆன் வேணா என்ன பண்ணலாம், ஓதலாம். அதனால நீங்க ரஜப்லேயே குர்ஆனை ஆரம்பிங்க, குர்ஆனோடு தொடர்பை ஏற்படுத்துங்க. இது ரெண்டாவது. மூணாவது என்ன சொல்லுங்க, அல்லாஹுவை நினைத்து கொண்டே இருப்பது. புனிதமிக்க மாதத்துல அல்லாஹுவை நினைப்பதற்கு ஒரு பாக்கியம் வேண்டாமா? அந்த பாக்கியத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும்னா திக்ரு தான் அதற்கான சிறந்த வழி. எப்படி நினைக்கிறது? திக்ரு செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எந்த திக்ரை வேணா செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய எல்லா திக்ரும் அல்லாஹுவை நினைவுபடுத்தக்கூடியது. அர்த்தத்தோடு செய்யுங்க. அர்த்தம் தெரிஞ்சாதான் நாம வந்து அதை யோசிச்சு யோசிச்சு செய்வோம். இல்லாட்டினா கண்டுக்காம வாய் மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், அசைஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால நீங்க அர்த்தத்தோடு திக்ரை செய்யுங்க. நாலாவது என்ன சொல்லுங்க பார்க்கலாம், அல்லாஹுவோடு மன்றாடுங்க. அதுதான் என்னது, துவா செய்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க, அது ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம்னு சொன்னாங்க. நமக்கு அந்த ஆயுதம் ரொம்ப முக்கியம். எவ்வளோ தேவை, எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பிரச்சனைகள், எத்தனை துவாக்கள் கேட்குறீங்க, எவ்வளோ பேர் துவா செய்ய சொல்கிறீங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஜப் மாதத்தில் நீங்கள் பயன்படுத்தி கேட்டுக்கொள்ளுங்க. நம்ம பிறர் இடத்துல துவா கேட்க சொல்வது நமக்கு நல்லதுதான், ஒன்றும் தப்பில்லை. நபியுடைய சுன்னத்து தான். நபி அவர்களே வந்து யார் இடத்துல சொன்னாங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் இடத்துல துவா செய்ய சொன்னதாக வந்து அறிவிப்பில் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு வந்து பார்க்கும்போது நம்ம அடுத்தவங்கள்ட்ட துவா கேட்க சொன்னாலும் நம்ம துவா நமக்காக கபுலாகும் கண்டிப்பாகன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட 2000 தடவை கேட்டுட்டேன், எனக்கு அந்த விஷயமே நடக்கலையா, 2001வது தடவை அல்லாஹ் உங்களுக்கு வச்சிருப்பான். நிச்சயமாக கேளுங்க. பல நாள் 3-4 வருஷம் கபுலாகாத துவா கூட 3-4 வருஷம் கழிச்சு கபுலாயிருக்கு. இது நான்காவது அமல். அடுத்தது அஞ்சாவது அமல் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அதுதான் நபி அவர்கள் அதிகமாக நோன்பு நோட்டுறாங்க. எப்படி நோன்பு நோக்கிறது? எந்த நாள் நோன்பு நோக்கிறது? ரொம்ப ஸ்பெஷலாலாம் வந்து இந்த இந்த நாள் தான், திங்கக்கிழமை தான், இந்த 10ஆம் நாள் 12ஆம் நாள்லாம் கிடையாது. இந்த மாதம் நீங்கள் எப்போயெல்லாம் முடியுமோ அப்பையெல்லாம் நோன்பு வச்சுக்கோங்க. நஃபுலான நோன்பு தான் அது, நீயத்து வச்சு வச்சுக்கோங்க. ஆனால் மறந்துடாதீங்க, ரமலான் வரப்போதுனால போன வருஷம் விட்ட ரமலான் நோன்பு கலா செஞ்சு வச்சுக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். அதனால் விட்டு போன ரமலான் நோன்பை நான் வைக்கிறேன் நியத்து வச்சு நீங்கள் நோன்பு வச்சுக்கொள்ளுங்க. அது இல்லாமல் விருப்பப்பட்டப்பெல்லாம் நீங்கள் நோன்பை வைத்து கொண்டே இருக்கலாம். இந்த மாதத்தில் சிரமமாக வந்து இருந்துச்சுன்னா வாரத்துக்கு ஒன்றாவது வைங்க. அப்போ ஐந்தாவது அமல் நபி அவர்கள் ரஜப்ல செஞ்சது நோன்பு வைப்பது. அடுத்தது ஆறாவது அமல் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அவர்கள் அதிகமாக சதக்கா செய்தார்கள். ஏன்னா புனிதமிக்க மாதத்துல அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடிச்சது, நான் உங்களுக்கு ஒன்று கொடுத்துருக்கேன்னா அதை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு அல்லாஹ் சொல்கிறான். அதனால வந்து நபி அவர்கள் அதிகமாக சதக்கா செஞ்சுருக்காங்க. நல்ல தான தர்மம் செய்யுங்க. அடுத்து ஏழாவது என்ன விஷயம் தெரியுங்களா? புதுசாக தீனை கற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா எத்தனையோ நம்ம செஞ்சிருவோம், ஆனால் கற்றுக்கவே மாட்டோம். தெரிஞ்சதே செஞ்சுக்கிட்டே இருப்போம். நமக்கு எல்லாமே தெரிஞ்சவங்களாக நம்ம இருக்க மாட்டோம். தீன் விஷயத்துல நிறைய கற்றுக்கோங்க, தினம் தினம் கற்றுக்கோங்க. தீனுடைய விஷயங்களை இந்த மாதிரி சிறப்பான மாதங்களில் தேடி போகுங்க. உங்களுக்கு ஓத தெரியாதா? ஓத கற்றுக்கோங்க. இல்லை உங்களுக்கு பயான் கேட்டு நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நிறைய பயான்கள் கேட்டுக்கொள்ளுங்க. எதை வேணால் நீங்கள் என்ன பண்ணலாம், தீன் சம்பந்தமாக கற்றுக்கொள்ளலாம். அடுத்தடுத்த லெவலுக்கு நம்மளை உயர்த்துவது நம்மளுடைய கல்வியாக இருக்கும். அப்போ அல்லாஹ்விடத்துல நம்மளுடைய ஈமான் எப்போ உறுதியாகும் சொல்லுங்கள். அடுத்தடுத்து நீங்கள் கற்றுக்கிட்டே இருந்தீங்கன்னா உறுதியாகும். நான் நிறைய வீடியோக்கள் பார்ப்பேன். ரொம்ப முக்கியமாக வந்து அமெரிக்காவுடைய ஸ்காலர்ஸ்லாம் போடக்கூடிய வீடியோக்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து பார்த்தா நான் 7 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன். 7 வருஷமா ஒரு சூறாக்கு ஒரு அர்த்தம் சொல்றாரு. வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த சூறாக்கு ஒரு அர்த்தம் சொல்லுவாரு. ஆனா ஒவ்வொரு வருஷம் சொல்லாத அர்த்தத்தை சொல்லுவாரு. அவர் சொல்லுவாரு, நான் போன வருஷம் இருந்து அதுக்கப்புறம் நான் போய் கத்துக்கிட்டேன், இதுல இருக்கக்கூடிய இந்த வார்த்தைக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிச்சுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு 55 வயசு இருக்கும். அவர் வருஷ வருஷம் ஒரு சூறாவுக்கு ஆழ்ந்து ஆழ்ந்து போய் அர்த்தங்களெல்லாம் சொல்றாங்கன்னா அவ்வளோ பெரிய ஸ்காலர்ஸே அப்படி கற்றுக்கிட்டு இருக்காங்கன்னா நாமளாம் எங்கே இருக்கிறோம்? எதையாவது ஒன்று தெரிஞ்சு வச்சுட்டு அப்படியே உட்காந்துக்கிறோம். அப்படி செய்யாதீங்க, கற்றுக்கொள்ளுங்க, தீனை கற்றுக்கொள்ளுங்க. இந்த 7 விஷயத்தை இந்த மாதம் அதிகமாக செய்து கொள்ளுங்க. நம்ம தொடர்ந்து வீடியோ போடுவோம், நீங்கள் பார்த்து பலனடைந்துவாங்க. மறக்காமல் இன்னைக்கு இப்போ பிற தெரிஞ்சப்ப ஒரு 2 சூறா ஓத வேண்டியது இருக்குது. அந்த சூறாவை நான் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்ல லிங்க் கொடுக்குறேன். இன்றே வந்து அந்த சூறாவையும் ஓதிக்கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.